ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஆடி பெருக்கினை பற்றிய சிறப்பு பதிவு. அம்மன் மாதமாகிய இந்த ஆடி மாதத்திலே பெண்ணின் வடிவமாக விளங்கக்கூடிய நதிகளை, நீர்நிலைகளை இந்த நாள்ல நாம வணங்கி வழிபாடு செய்து அம்மனின் அருளோடு சேர்த்து பஞ்சபூதங்களிலே முக்கியமான பூதமாகவும் விளங்கக்கூடிய நம்முடைய மக்கள், உயிர்கள், இந்த பூலோகத்துல இருக்கிற அத்தனை உயிர்களுக்கும் வாழ்க்கைக்கு மூலாதாரமாக விளங்கக்கூடிய நீரினை நாம இந்த நாள்ல வணங்கி வழிபாடு செய்து நீரினுடைய ஆசியையும் பெறுகின்ற ஒரு நாள் எது அப்படின்னா இந்த ஆடிப்பெருக்கு நன்னாள் தான். ஏன் இந்த ஆடிப்பெருக்கு கொண்டாடப்படுது அப்படின்னு கேட்டோம்னா, ஆடி மாதத்திலே தென்மேற்கு பருவமழை தொடங்கிவிடும். அப்படி மழை பெய்ய ஆரம்பித்து இந்த ஆடி மாதத்து 18வது நாள்களுக்குள்ளாக நம்முடைய நதிகள் எல்லாம் நீர்வரத்து அப்படிங்கிறது வர ஆரம்பிச்சிடும். நதிகள் எல்லாம் நீர் வரத்து ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நாம நம்முடைய விவசாய வேலைகளை தொடங்குவதற்கு அது ஏதுவாக இருக்கும். அப்படிங்கிறதுனாலதான் ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு நம்முடைய பெரியவங்க சொன்னாங்க. ஆடி மாதத்துல நிலங்களை எல்லாம் தூர்வாரி நிலங்களை பண்படுத்தி இந்த ஆடி 18ஆம் பெருக்கில நீர்நிலைகள்ல வரத்தும் ஆரம்பிச்ச உடனே இந்த ஆடி மாதத்துல விவசாயத்தை தொடங்குறது அப்படிங்கிறது நம்முடைய வழக்கம். நம்முடைய நாட்டுல விவசாயம் நன்கு செழிப்பாக இருக்க வேண்டும், மக்கள் எல்லாம் நல்லபடியா வாழணும் அப்படின்னு மனதார இந்த நீர்நிலைகளை வணங்கி வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது தொன்று தொட்டு நம்முடைய நாட்டிலே இருக்கக்கூடிய ஒரு வழக்கம் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த நாள்ல எப்படி வழிபாடு செய்வாங்க அப்படின்னா, திருச்சி, தஞ்சாவூர் அந்த மாதிரி பக்கங்கள்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ஆடிப்பெருக்கு பூஜை அப்படிங்கிறத அவங்க நிறைய கண்கூடாவே பார்த்திருப்பாங்க. அப்படி பார்க்கல அப்படின்னாலுமே இப்ப நிறைய நம்ம சோசியல் மீடியாக்கள்லயுமே அதை வழிபாடு செய்யறதை நம்ம பார்த்திருப்போம். சரி, அவங்க வந்து காவிரி தாயை வழிபாடு செய்யறாங்க. நம்ம காவிரி தாய், காவிரி ஓடுகின்ற அந்த பக்கத்துல இருக்கிறவங்க காவிரி தாயை மட்டும்தான் வழிபாடு பண்ணணுமா அப்படின்னு கேட்டா அப்படி எதுவும் கிடையாதுங்க. நமக்கு பக்கத்துல இருக்கிற எந்த நீர்நிலையாக இருந்தாலும் சரி, அந்த நீர்நிலைக்கு நாம இது போல பூஜைகள் செஞ்சு வணங்கி வழிபாடு செய்யறது அப்படிங்கிறதும் நமக்கு அந்த நீரினுடைய ஆசையை பெற்றுத்தரும். சரி, பக்கத்துல நீர்நிலை எதுவுமே கிடையாது அப்படின்னா என்ன பண்றது அப்படின்னா, நாம நம்முடைய வீட்டிலேயே ஒரு பாத்திரத்துல சுத்தமான நீரை நிரப்பி அதுல கொஞ்சம் மஞ்சள் தூள் இட்டு மலர்களையும் அந்த தண்ணீர்ல போட்டுட்டு நாம வந்து கங்கை தாயோ காவிரி தாயோ அது என்ன நதிகளினுடைய பெயராக இருந்தாலும் சரி, அந்த நீர்நிலைகளினுடைய எல்லா நதிகளினுடைய பெயரை சொல்வதாக இருந்தாலும் சொல்லலாம். அத்தனை நதி நிலைகளினுடைய பெயரையும் சொல்லி நீங்க இந்த எனக்கு வந்து உங்களை வந்து அங்க வந்து வழிபாடு செய்ய முடியல, அதனால எங்க வீட்டுல இருக்கிற இந்த நீர்ல, நான் வச்சிருக்கிற பாத்திரத்துல இருக்கிற இந்த நீர்ல நீங்க இறங்கி வந்து எனக்கு அருள் புரியணும் அப்படின்னு மனதார வேண்டிக்கிட்டு உங்களுக்கு என்னென்னலாம் நதிகள் தெரியுமோ அத்தனை நதிகளையும் சொல்லிக்கூட நீங்க வழிபாடு பண்ணலாம். உங்க வீட்டுல பாத்திரத்துல இருக்கிற நீர்ல அந்த நதிநிலைகளை நீங்க ஆவாகனம் செய்து நீங்க வழிபாடு செய்ய ஆரம்பிக்கலாம். கண்டிப்பாக அந்த நீர்நிலை, அது கங்கை தாயாக இருந்தாலும் சரி, காவிரி தாயாக இருந்தாலும் சரி, வைகை தாயாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நமக்கு அருள் புரிவார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே வேண்டாம். அப்படி நீங்க மனதார அந்த நீர்நிலைகளை ஆவாகனம் பண்ணி நீங்க உங்களுடைய வீட்டிலேயே அந்த நதியை ஆவாகனம் பண்ணி வழிபாடு பண்ணலாம். எந்த நேரத்துல வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு கேட்டா, ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி இந்த ஆடிப்பெருக்கு நன்னாள் கொண்டாடப்பட இருக்கின்றது. இந்த நாள்ல காலையில 6 மணியில இருந்து 9 மணி வரைக்குமே நாம இந்த வழிபாடு அப்படிங்கிறத மேற்கொள்ளலாம். பொதுவா நீர்நிலையை வழிபாடு செய்யும் பொழுது தேங்காய், பழம், வெற்றிலை பாக்கு அப்ப இதெல்லாம் வச்சு கற்பூர ஆரத்தி காண்பிச்சு வழிபாடு செய்வாங்க. நிறைய பேர் சாப்பாடெல்லாம் செஞ்சு கூட படையல் மாதிரி வச்சும் கூட வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது வழக்கம். அதனால நாமளும் நம்முடைய வீட்டுல நமக்கு என்ன இயலுமோ முதல்ல ஒரு இனிப்பான ஒரு நைவேத்தியமும், அதுக்கப்புறம் நீங்க என்ன வேணும்னாலும் உங்களுடைய சௌகரியத்தை பொறுத்து நீங்க என்னவெல்லாம் படைத்து வழிபாடு பண்ண முடியுமோ அத்தனையும் படைச்சு வழிபாடு பண்ணலாம். முக்கியமா இந்த நாள்ல பெண்கள் தங்களுடைய மாங்கல்யத்தை புதுப்பித்துக் கொள்வது அப்படிங்கிறது வழக்கம். ஏன் இந்த நாள்ல மாங்கல்யத்தை புதுப்பிச்சுக்கிறாங்க அப்படின்னா, இந்த நாள் ஒரு பெருக்கான நாள் அப்படிங்கிறதுனால இந்த நாள்ல தங்களுடைய மாங்கல்ய கயிறை புதுப்பித்து கொண்டு தன்னுடைய கணவர் நீண்ட ஆயுளோட ஆரோக்கியத்தோட நலமாக வளமாக வாழ வேண்டும் அப்படின்னு பெண்கள் மனதார வேண்டிக் கொண்டு இந்த மாங்கல்ய கயிறை புதுப்பித்துக் கொள்வது அப்படிங்கிறது வழக்கம். மாங்கல்ய கயிறு புதுப்பித்து கட்டாயமா புதுப்பித்துக் கொள்ள வேண்டுமா அப்படின்னு கேட்டா கட்டாயம் கிடையாது. ஏன்னா அதற்கு அவசியம் இருக்கிறவங்க மட்டும் மாத்திக்கிட்டா போதும். ஏன்னா இப்பதான் மீனாட்சி திருக்கல்யாணத்துல நிறைய பேர் மாங்கல்ய கயிறு புதுப்பிச்சிருப்பீங்க. ஏன்னா அடிக்கடி மாத்தக்கூடாது அப்படின்னும் நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க இல்லையா? அதனால கட்டாயம் கிடையாது. அவசியம் இருப்பவர்கள் இந்த மாங்கல்ய கயிறை புதுப்பிச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த கொங்கு பகுதிகள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா எல்லா விசேஷங்கள்லையுமே, அதாவது இந்த மாதிரி மாங்கல்ய கயிறு புதுப்பித்துக் கொள்கின்ற அந்த விசேஷ நாட்கள் எல்லாவற்றிலுமே மாங்கல்ய கயிறு மாட்டிக்கொள்வார்கள். எப்படி அப்படின்னு கேட்டா, மாங்கல்ய கயிறு அந்த தாலி செயின்ல இருக்கிற மாங்கல்ய கயிறு அப்படிங்கிறது அவர்களுடைய தேவைக்கு ஏற்ப வருடத்திற்கு ஒரு முறையோ இருமுறையோ மாற்றிக்கொள்வார்கள். மற்ற எல்லா நாட்களிலேயுமே ஒரு மஞ்சள் கயிறு, சிறியதாக இருக்கிற மஞ்சள் கயிறை அந்த ரெட்டையா மடிச்சு போட்டு பூஜையில வச்சு அந்த மஞ்சள் கயிறை மட்டும் கழுத்திலே கட்டிக்கொள்வார்கள். இது கொங்கு பகுதிகளில் இருக்கின்ற மக்களுக்கு ஒரு வழக்கம். எல்லா நாட்கள்லையும் மாங்கல்ய கயிறு புதுப்பித்த மாதிரியும் ஆயிருச்சு அப்படிங்கிறதுனால அந்த ஒரு மன நிறைவோட அந்த மாங்கல்ய கயிறை மட்டும் பூஜையில வச்சு அவங்க கட்டிக்குவாங்க. அந்த மாதிரியும் நாம கட்டிக்கலாம்.
சரி, இந்த நாள்ல நாம எந்த நேரத்துல மாங்கல்ய கயிறு புதுப்பிச்சுக்கலாம் அப்படின்னா, காலையில 6 மணில இருந்து 9 மணி வரைக்கும் நாம இந்த நீர்நிலை பூஜையும் பண்ணிட்டு என்னென்ன படைச்சு வழிபாடு பண்ணணுமோ அதெல்லாம் படைச்சு வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது காலையில 6 மணில இருந்து 9 மணி வரைக்கும் பண்ணிக்கலாம். இந்த மாங்கல்ய கயிறு புதுப்பிச்சுக்கிறது அப்படிங்கிறது 11 மணில இருந்து 12 மணிக்குள்ளாக நாம பண்ணிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா 9:45க்கு மேல தசமி திதி அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. தசமி திதி அப்படிங்கிறது மிக மிக ஒரு சிறப்பான திதி. ஏன்னா தசமி திதியில தான் மகிஷாசுரனை அன்னை வெற்றி கொண்டார். அதனால இந்த தசமி திதிக்கு மிக சிறப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதனால இந்த நேரத்துல நம்ம மாங்கல்ய கயிறு புதுப்பிச்சுக்கிறதும் ரொம்பவே நல்லதுதான். இந்த நாள்ல நாம நம்முடைய நன்றியை நீருக்கு செலுத்தி அந்த நீர்நிலை இருக்கக்கூடிய இடங்கள்ல நம்ம வீட்டுல கிணறு இருந்ததுனாலும் சரி, இல்ல வாட்டர் பைப் இருந்ததுனாலும் சரி, வாட்டர் டேப்ல இல்ல மோட்டர் வச்சு நீங்க தண்ணி எடுத்து நாம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னாலும் சரி, இந்த நீர்நிலைகளை நாம புழங்குகின்ற அதற்கு சம்பந்தப்பட்ட இடங்கள்லாம் நாம ஒரு சந்தனம் குங்குமம் இட்டு அதற்கு வந்து பூஜை செய்வதை போல சந்தனம் குங்குமம் எல்லாம் இட்டு அதை ஒரு வணங்கி அந்த வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது நல்லதுதான். சரி, எங்க வீட்டுல அந்த மாதிரி வாட்டர் டேப் எல்லாம் கிடையாது அப்படின்னாலுமே நாம சொல்வது போல ஒரு பாத்திரத்துல நீரை நிரப்பி நதிநிலைகளை அந்த நீர்ல ஆவாகனம் பண்ணி வழிபாடு செய்தே போதும். இந்த நாள்ல நாம எந்த செயலை தொடங்கினாலும் சரி, அந்த செயல் நமக்கு வெற்றியிலே தான் போய் முடியும் அப்படிங்கிறது நம்முடைய நம்பிக்கை. இந்த நாள்ல நம்ம எந்த தொழில் தொடங்கினாலும் அந்த தொழில் பல்கி பெருகி மிகச் செழிப்பாக வளரும் அப்படிங்கிறதும் நம்முடைய நம்பிக்கை. அதனால இந்த நாள்ல நீங்க புதியதாக தொழில் தொடங்குவதாக இருந்தாலும் தொடங்கலாம். இன்னும் நீங்க வேற என்ன புதிதாக ஆரம்பிக்கின்றீர்களோ இல்ல புதிதாக என்ன முயற்சி செய்றீங்களோ அந்த முயற்சியையும் இந்த நாள்ல தொடங்கலாம். கண்டிப்பாக வெற்றி அப்படிங்கிறது உறுதி. பொதுவாவே நாம தினமுமே காலையில நாம நீர் பூஜை செய்துவிட்டு அந்த நீரை அருந்துவது அப்படிங்கிறது சிறப்பு. ஏன்னா நீருக்கு அளப்பரிய ஆற்றல் உண்டு அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொன்னது மட்டும் இல்ல. ஏன்னா இப்ப முன்னோர்கள் சொன்னது அப்படின்னாலே மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லிடுவாங்க. இது சயின்டிபிக்காவும் ப்ரூஃப் செய்யப்பட்டிருக்கின்ற ஒரு நிகழ்வு அப்படின்னு சொல்லணும். நீருக்கு சக்தி உண்டு அப்படிங்கிறத சயின்டிபிக்காவுமே ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. எப்படி அப்படின்னா, இந்த நீருக்கு நேர்மறை ஆற்றல்களை, அதாவது பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து நேர்மறை ஆற்றல்களை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு ஆற்றல் அப்படிங்கிறது இந்த நீருக்கு இருக்கின்றது அப்படிங்கிறத ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. நீர் அப்படிங்கிறது வந்து நம்முடைய வாழ்க்கைக்கு மூலாதாரமாக விளங்கக்கூடிய ஒரு பொருள். அந்த நீருக்கு நாம நன்றி செலுத்தி தினமுமே அந்த நீருக்கு நன்றி செலுத்தி அந்த நீரை பயன்படுத்த தொடங்கினோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த நீர் நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு நேர்மறை ஆற்றல்களை மட்டுமே கொண்டு வந்து கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே வேண்டாம். நேர்மறை ஆற்றல்களை மட்டுமே கொண்டு வந்து கொடுக்கும் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டா, நாம் நம்முடைய வாழ்க்கையிலே முன்னேறுவதற்கு உண்டான சரியான சூழ்நிலைகள், சரியான சந்தர்ப்பங்கள், அதற்கு சரியான விளைவுகள், இது எல்லாவற்றையுமே நம்மை நோக்கி நமக்கு அருகிலே கொண்டு வந்து கொடுக்கின்ற சக்தி அப்படிங்கிறது இந்த நீருக்கு இருக்கு. நீர் பூஜை அப்படிங்கிறது வேற ஒண்ணும் இல்லைங்க. வள்ளுவ பெருந்தகையே நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை யாருமே மறுக்க முடியாது. நீரின்றி அமையாது உலகு, நீரின்றி அமையாது உழவு, நீரின்றி அமையாது உயிர், இப்படி எல்லாவற்றிலுமே நிரம்பி இருக்கின்றது இந்த நீர் தான். நம்முடைய உடல்லையுமே பெரும்பான்மையா இந்த நீர் தான் நிரம்பி இருக்குது இல்லையா? பஞ்சபூதங்களால ஆன உடம்பு அப்படின்னாலுமே நீர் தான் பெரும்பான்மையா நம்முடைய உடம்புல இருக்கு. அதனால இந்த நீரினுடைய சக்திங்கிறது அளப்பெரியது. அதனால நீரை தினமுமே வணங்கிவிட்டு நாம புழங்க ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறது கண்டிப்பாக நமக்கு நேர்மறை ஆற்றல்களை கொண்டு வந்து தரும். அதற்காக நாம செய்யக்கூடாததையெல்லாம் செஞ்சுட்டு நீரை வணங்கி தினமுமே நாம ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நல்லதா நடந்துருமா அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது. நாம் செய்கின்ற செயல்களுக்கு, எல்லா செயல்களுக்குமே ஒரு எதிர்வினை அப்படிங்கிறது உண்டு. நாம நல்ல செயல்களை செஞ்சோம் அப்படின்னா அதற்கான எதிர்வினைகள் நம்மை நோக்கி தானாகவே தேடி வரும். இல்ல அப்படின்னா எதிர்மறையான நிறைய விஷயங்களை செய்யறோம், ஒருத்தரை துன்புறுத்துற மாதிரி, ஒருத்தரங்க மனசு சங்கடப்படுற மாதிரி நம்ம எதிர்மறையான செயல்களையே செய்துட்டு இருக்கோம் அப்படின்னா அதற்கு உரிய எதிர்மறை செயல்களும் நம்மை நோக்கி தானாகவே வரும். அதுல இருந்து தப்பிக்கவே முடியாது. அதனால எப்பொழுதும் போல நாம நேர்மையா, நேர்மறையான சிந்தனைகளோடு, நேர்மறையான எண்ணங்களோடு, நேர்மறையான செயல்களோடு இருந்தோம் அப்படின்னா நேர்மறையான விளைவுகளை நமக்கு இந்த நீர் கொண்டு வந்து சேர்க்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே வேண்டாம். இந்த நாளை தவற விடாதீங்க. இந்த நாள்ல அம்பாளை வழிபாடு செய்யறதோட இந்த நீரையும் வழிபாடு செய்து அந்த நீரினுடைய ஆசிர்வாதத்தையும் பெற்று வாழ்விலே வளமாக வாழலாம். இந்த பதிவு உங்க எல்லோருக்குமே உபயோகமா இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.